ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். kanchipuram அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அங்க இருக்கிற காமாட்சி அம்மன் கோயில், அப்புறம் பட்டு துணி கூட சில பேருக்கு ஞாபகம் வரலாம். இப்ப லேட்டஸ்டா உருவான அத்திவரதர் கோயில் கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா காஞ்சிபுரம்ன்றது தொண்டை மண்டலமா கருதப்பட்டதுங்க. பல்லவர்களோட தலைநகரமா இருந்தது. கரிகால் சோழனும் தன்னுடைய தந்தையான சுந்தர சோழருக்கு தங்கத்துல மாளிகை கட்டினான்னு சொல்லிட்டு நாம வரலாறுல படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நாம இருக்கோம். இங்க முதலாம் பரமேஸ்வரன் பல்லவன்றவர் சிவனுக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காரு. முதல் கற்கோயில் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ராமர் வந்து இங்க வழிபட்டதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. இந்த கோயில் பாத்தீங்கன்னா புனித வினீத பல்லவ பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோயில் தூங்கானை மாட கோயில் வழியா கட்டியிருக்காங்க. அதாவது கஜபிருஷ்ட வடிவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட அமைப்பே பாத்தீங்கன்னா கஜபிருஷ்ட வடிவத்தில் தாங்க இருக்கும். கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்சதுமே இந்த அர்த்த மண்டபத்துல நிறைய தூண்கள், பல்லவர் காலத்து தூண்கள். ஏன்னா இதுவுமே வந்து முழுமை பெறாம இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமா நமக்கு வந்து பார்க்கும்போது தெரியும். கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே இங்க நாம அழகான சங்குபாணி விநாயகரும் அது பக்கத்துல இருக்கிற முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ண முடியும். உள்ள மூலவரா சதுர வடிவ பீடத்துல ஆவுடையாரா சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு. இங்க மொத்தம் பாத்தீங்கன்னா 2 சிவலிங்கங்கள் இருக்கு. உள்ள வந்து நந்தியம் பெருமாள் இல்லாம தாங்க இருந்தாரு. நந்தி பெருமாள் எங்கன்னு சொல்லி நானும் கோயிலை சுத்தி சுத்தி பார்த்தேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து உள்ள வேலை செஞ்சவங்க தான் கேட்டேன், எங்க நந்தியே இல்லையே, நந்தி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்பதான் அவங்க வந்து இந்த கருவறையை வந்து திறந்து காமிச்சாங்க. கருவறைக்குள்ள போற பாக்கியமும் எனக்கு வந்து கிடைச்சது. உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, இந்த 2 லிங்கத்துக்கு நடுவுல சிறிய அளவுல நந்தியம் பெருமான் இருக்காரு. இது வந்து இங்கிருந்து பார்க்கும்போது தெரியும், ஒரு தூங்கானை மாட கோயில். அதாவது பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரைவட்ட வடிவுல வந்து இந்த கோயில் அமைப்பு இருக்கு. நான் இந்த கோயிலுக்கு போகும்போது மதியம் ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க. கோயில் வந்து நட சாத்தி தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நான் போன நாள் வந்து பிரதோஷன்றதால அந்த கோயிலை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி சுத்தம் பண்ணிட்டு இருக்கும் போது தான் இந்த கோயிலை வந்து என்னால வந்து தரிசிக்க முடிஞ்சது. இந்த கோயிலுக்குள்ளே பாத்தீங்கன்னா 2 பழமையான கல்வெட்டுகள் இருக்கு. அதாவது அர்த்த மண்டபத்துல வலது பக்கம் ஒண்ணும் இடது பக்கம் ஒண்ணும் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு தானமா வழங்கினதெல்லாம் அதுல வந்து கல்வெட்டை வந்து அவங்க குறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதலாம் பல்லவ பரமேஸ்வரன் இந்த ஊரை வந்து விலைக்கு வாங்கி அதுக்கப்புறமா தான் இங்க வந்து கோயிலே வந்து கட்டியிருக்காரு. இங்க வந்து ராமர் வழிபட்டதாகவும் சொல்றாங்க. தூங்கானை மாடம். சரி, தூங்கானைனா என்னங்க? அது வந்து நம்ம கஜபிருஷ்டம் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அப்படின்னாக்கா ஒரு யானை அது படுத்துட்டு இருக்கும் போது அது பின்பகுதி எப்படி இருக்கோ அதை போன்ற அமைப்பிலேயே வந்து இங்க கட்டியிருக்காங்க. அதாவது தொண்டை மண்டலத்துல மட்டுமே 108 சிவாலயங்களை வந்து தூங்கானை மாட வடிவத்துல வந்து கட்டியிருக்காங்க.
20க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல வந்து தூங்கானை மாட கோயில்களா போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து மிக பெரிய அளவுல இருந்திருக்கும். காலப்போக்குல ஆக்கிரமிப்புகளால இந்த கோயில் வந்து ரொம்பவுமே சின்னதாயிருச்சு. ஏன்னா இந்த கோயிலுக்கு நான் வரும்போதே இந்த கோயிலை கடந்து நான் போயிட்டேன், அது கோயில்னு தெரியாம. அங்க இருக்கிறவங்க விசாரிச்சு திரும்பி நான் உள்ள வரும்போது தான் தெரிஞ்சது இது வந்து ஒரு சிறிய அளவுல இருக்கு, பாக்குறதுக்கு ஒரு வீடு போல தாங்க இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா மாதமான இந்த பிரதோஷமும் சரி, மாத சிவராத்திரி, அப்புறம் வந்து மகா சிவராத்திரி, இது போன்ற நாட்கள்ல வந்து இங்க விசேஷமான சிறப்பான பூஜைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த கோயிலோட இன்னொரு விசேஷம் என்னன்னா, மாலை நேரத்துல சூரியன் மறையும் போது அந்த சூரிய கதிர்கள் வந்து உள்ள இருக்கிற சிவபெருமான் மேல படுது. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான நிகழ்வா இந்த கோயில் வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த கோயில் இப்போ நிறைய வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதாவது உங்களை சரி பண்ணி மேல பூசல் எல்லாம் பண்ணி பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த கோயிலை வந்து நல்லபடியா வந்து இன்னமும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த சிவன் கோயிலை பார்த்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. அங்கிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் நான் டிராவல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, இங்க வந்து ஒரு பெருமாள் சன்னதி இருக்கு, கூரத்தாழ்வானம் ஆதிகேச பெருமாள் சன்னதியும் இருக்குங்க, அந்த கோயிலையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்து அந்த கோயிலுக்கும் போக ஆரம்பிச்சேன். இந்த கோயில வந்து சரியா ஒரு 2 தெரு தள்ளி தாங்க அந்த கோயில் இருக்கு. அந்த கோயில் வந்து இதை போல இல்ல, மிக பிரம்மாண்டமான பெரிய ஒரு கோயில். அந்த பதிவையும் இதுலயே போட்டிருக்கேன், அப்படியே நீங்க கண்டினியூவா அந்த கோயிலையும் பாருங்க. இந்த கோயில் இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு நீங்க போகணும்னு விரும்புனீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயில்ல வேலை செய்யறவங்களோட நம்பர் வந்து நான் வாங்கி வச்சிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு வந்து இந்த கோயில் வந்து திறந்து காட்டுவாங்க. இப்ப அடுத்தது நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு தான் பார்க்க போறோம். வாங்க கண்டினியூவா அந்த கோயிலையும் நம்ம பார்க்கலாம். சிவன் கோயிலை பார்த்துட்டு அங்கிருந்து 2 தெரு தள்ளி நம்ம போனோம்னா ஆதிகேசவ பெருமாள், அதுக்கப்புறம் கூரத்தாழ்வார் சன்னதின்னு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோயில் ஒண்ணு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு முன்புறமே ஒரு தனி சன்னதியில ஹயக்ரீவர் இருக்காரு. அதை நம்ம கடைசியில பார்க்கலாம். உள்ள நாம கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு பல்லக்கு இருக்கு. திருவிழா காலங்கள்ல இந்த பல்லக்கு மேலதான் சுவாமி வந்து வீதி உலா வருவார்னு நினைக்கிறேன். பெரிய ஒரு பல்லக்குங்க, ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 10 பேர் சேர்ந்துதான் அந்த பல்லக்கை தூக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளவு பெரிய பல்லக்கு. இந்த பல்லக்கை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரே சன்னதியில சக்கர தாழ்வாரும் அப்படியே அவருக்கு பின்புறம் நரசிம்மரும் இருக்காங்க. அதாவது ஒரே சன்னதியில முன்புறம் ஒருத்தரும் பின்புறம் ஒருத்தரும் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. அவரையும் நம்ம வணங்கிட்டு அப்படியே கொடி மரத்தையும் வணங்கினதுக்கு அப்புறமா இங்க இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட நின்ற கோலத்துல வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. சரி, இந்த கூரத்தாழ்வார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட மூலவரா வந்து ஆதிகேசவ பெருமாளும் அம்பாலா பங்கஜவல்லி தாயாரும் இருக்காங்க. அவதார புருஷரா கூரத்தாழ்வான் இருக்காருங்க. அவருடைய மனைவி ஆண்டாள் சன்னதியும் இங்கே இருக்கு.
இந்த கோயில் கட்டப்பட்டது பாத்தீங்கன்னா கிபி 1010ஆம் வருடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. kanchipuram மாவட்டம் kooram என்ற ஊர்ல தான் இந்த கோயில் வந்து அமையப்பட்டிருக்கு. கூரத்தாழ்வான் வந்து ராமபிரானோட அவதாரமா இந்த பூலோகத்துல வந்து அவதரிக்கிறாரு. அவருக்கு தமிழ்ல திருமருமார்பன் இல்லைன்னா ஸ்ரீ வத்சாங்க மிக்சரர் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் இருக்குங்க. சரி, இந்த கூரத்தாழ்வான் அப்படி என்ன வைணவ மதத்துக்கு தொண்டு செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவர் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்துல பிறந்திருக்காரு. தினமும் பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு வந்து அன்னதானமும் பண்ணியிருக்காருங்க. அவரோட எல்லா சொத்துக்களையுமே பெருமாள் உள்ள மேல இருக்கிற பக்தியினால எல்லாருக்கும் தானமாவே கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ராம அவதாரமான அந்த கூரத்தாழ்வான் லட்சுமணன் அவதாரமான ராமானுஜரை வந்து ஒரு குருவாவே ஏற்றுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வைணவ மதத்துக்கு நிறைய தொண்டுகளை வந்து செஞ்சிருக்காங்க. சைவ மதம் அதிகமா இருந்த தாக்கத்துல ராமானுஜர் எல்லா இடத்துலயும் போயிட்டு வைணவ மதத்தை பரவிட்டு இருந்தாரு. இதை அறிஞ்ச அங்க இருக்கிற சோழ அரசன் இதை எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவருடைய மந்திரியான ஒட்டக்கூத்தர் ஏற்கனவே ராமானுஜரை வந்து பிடிக்காத காரணத்தால அரசர்கள் கிட்ட வைணவர்களை சைவர்களா மாற சொல்லியிருக்காங்க. இதனால ராமானுஜரை தன்னுடைய இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு பத்திரத்துல கையெழுத்தும் வாங்கிட்டா எல்லாருமே வந்து சைவ மதத்துக்கு மாறிடுவாங்கன்னு சொல்லிட்டு காவலர்களை அழைச்சி அங்க இருந்து ராமானுஜரை வந்து கூட்டிட்டு வர சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணிருக்காரு கூரத்தாழ்வான், ராமானுஜரை வந்து காவிரி கரையில இருக்கிற ரங்கநாதரை பார்க்க போக சொல்லியிருக்காருங்க. போக சொல்லிட்டு ராமானுஜரோட அந்த வேஷத்திலேயே அவர் அங்க நின்று இருந்திருக்காரு. காவலர்களும் வந்து ராமானுஜன் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போயிட்டு அரசர் முன்னாடி நிக்க வச்சு அந்த பத்திரத்தை கொடுத்திருக்காங்க. அதுல சிவனே சிறந்த தெய்வம்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இதுல வந்து கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆதாரம் கொடுங்க நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. இதனால கோபமூற்ற அரசன் என்ன பண்ணியிருக்கான், அவருடைய இரண்டு கண்களையுமே பிடுங்குமாறு ஆணையிட்டு இருக்கான். நீங்க என்ன என்னுடைய கண்ணை பிடுங்கிறது, நானே வந்து என் கண்ணை பிடுங்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தன் கைகளை கொண்டு இரண்டு கண்ணையும் பிடுங்கி போட்டுட்டு இருக்காரு. அதனால கொஞ்சம் அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அங்க இருக்கிறவங்க தெரிஞ்சிருக்கு இவர் வந்து ராமானுஜர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு 13 வருஷம் கண்கள் இல்லாம வாழ்ந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா ராமானுஜரை அவர் சந்திக்கும் போது இறைவன் கிட்ட வேண்டி திருப்பி வந்து கண்களை வந்து பெற்றிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கூரத்தாழ்வானோட சன்னதியில தான் நாம இருக்கோம். இந்த கூரத்தாழ்வான் சன்னதிக்குள்ளே பாத்தீங்கன்னா உள் சுற்று மண்டபமே மிக பிரம்மாண்டமா இருக்கு. இங்க ஒரு ஆழ்வாருக்கான சிற்பமும் மேல வந்து சங்கு போன்ற ஒரு சிற்பத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடியும். மிகப்பெரிய ஒரு மண்டபத்துல அந்த தூண்கள் அமைப்பெல்லாம் பாருங்க, ரொம்பவுமே அழகா இருக்கு. இங்க நிறைய வந்து ராமானுஜர் பெருமாளோட 10 அவதாரோட சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்காங்க. நான் இந்த கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா மணி கரெக்டா ஒரு 12:45 ஆயிடுச்சுங்க. கோயில் வந்து 12 மணிக்கெல்லாம் மூடிடுவேன்னு சொன்னாங்க. அதாவது காலையில 7 to 12, evening வந்து 4 to 7 வரைக்கும் தான் இந்த கோயில் திறந்திருக்கும். ஆனா நான் போன நேரம் எல்லா சாமியுமே நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அப்பதான் ஒரு ஒரு நடையா வந்து அடைச்சிட்டே வந்தாங்க. ஐயர் சொன்னாரு 12 மணிக்கு வந்து கோயில் க்ளோஸ்ங்க, இதோட 4 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இந்த கோயில் வந்து நாம சுத்தி பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஊராவும் இந்த kooram இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் அதை வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.